ரெண்டு பேர் நண்பர்கள் வந்து அப்படியே வழியா வந்துன்னுக்குறாங்க. அப்படியே வழியா வந்திருக்கும் போது ஒரு கோயில் தென்பட்டது. அதுவும் சிவன் கோயில். அதுல ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒருத்தர் சொல்ற அப்படியே, சிவன் கோயில் இருக்குது, போய் கும்பிட்டு வரலாம் வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு இன்னொருத்தன் சொல்றான், சாமி தானே, சரி பரவாயில்ல, நீ போய் கும்பிட்டு வா, எனக்கு சாமின்னா அவ்வளவு பேர் நம்பிக்கை இல்லை, அதனால நான் இங்கே இருக்கிறேன், நீ போய் கும்பிட்டு வா அப்படின்னு சொல்ற. அப்படி சரிப்பா, நான் வர வரலையும் இங்கே இரு, நான் போய் சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்ற. அப்படி அவன் கோயிலுக்கு போற. அப்படி கோயிலுக்கு போனோடனே கீழே தலையை குனியும் போது லேசா தலையில அவனுக்கு அடிபட்டுடுது, ரத்தமும் வந்துடுது. சரி, என்னடா இது, நம்ம இப்படி கோயிலுக்கு வரும்போது நமக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனவேதனையோட சாமி கும்பிட்டு அவன் வெளியே வர. அப்படி இங்க வெளியே இருந்த நண்பன் என்ன செய்யறான் அப்படின்னா, சரி அவன் வரலையும் நம்ம சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெருவிரல காலில் இப்படி மண்ணை தோண்டினே இருக்கிறான். அவனுக்கு என்ன கிடைக்குதுன்னா, ஒரு தங்க காசு கிடைக்குது அவனுக்கு. சரி, இவனும் வரான், கோயிலுக்கு போனவனும் வரான். வந்து பார்க்கும்போது, நண்பா நான் கோயிலுக்கு போனேன், ஆனா இப்படி குனியும் போது அந்த கோரியில அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றான். நீ கோயிலுக்கு போன, உனக்கு அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு, நான் கோயிலுக்கு போல, நான் இங்கே தான் இருந்தேன். சரி, பொழுதுபோக்கா காலை வந்து இப்படி மண்ணை சுரண்டின்னு இருந்தேன், எனக்கு ஒரு தங்க காசு கிடைச்சிதுடா அப்படின்னா. அப்படியா அப்படின்றா. ஆமாண்டா அப்படின்றான். என்ன இது, கடவுளுடைய சோதனையா? சரி, இதை பாரு, சிவனடியார் ஒருத்தர் வருகிறார், பெரியவர், அவரை நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமி என்னப்பா தம்பி அப்படின்ற. அப்படி சாமி, நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், வர வழியில ஒரு சிவன் கோயில் தென்பட்டது, சரி வாடா கோயிலுக்கு போலான்னு சொன்னேன், எனக்கு கோயில் மேல நம்பிக்கை இல்ல, சரி நான் கும்பிட்டு வரேன், நீ இங்க யாரான்னு சொன்னேன். நான் கோயிலுக்கு போயிட்டு கும்பிடும்போது எனக்கு தலையில லேசா அடிபட்டது, ரத்தம் வந்தது, கும்பிடாத என் நண்பனுக்கு தங்க காசு கிடைச்சது, இது என்ன சாமி இது கொடுமை இது அப்படின்னு கேட்கிற. அப்படி தம்பி, இது ஒண்ணும் இல்லப்பா, இந்த நேரத்துல நீ கோயிலுக்கு போகாத இருந்தா உன் தலையே போயிருக்கும், உன் உயிருக்கு ஆபத்து வந்திருக்கும், அதனால நீ கோயிலுக்கு போனதுனால இந்த பெரிய ஒரு ஆபத்து வந்து ஒரு சின்னசா போயிடுச்சு அப்படின்னு. அப்படி சரி சாமி, அவருக்கு வந்து இப்ப தங்க காசு கிடைச்சிருக்கு, அது என்ன நியாயம் அப்படின்ற. அப்படி ஒண்ணும் இல்லப்பா, அவனுக்கு கிடைக்க வேண்டிய 7 கொப்பரை பணம் இந்த நேரத்துல அவனுக்கு கிடைச்சிருக்கணும், அவன் கடவுளை அலட்சியமா செஞ்சதுனால அவனுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கல, அதனால ஒரே ஒரு தங்க காசு தான் கிடைச்சது அப்படின்னு சொல்ற அப்படி அந்த சிவன் அடியார். சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. நம்பினால் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளை எவனும் நம்புறானோ கண்டிப்பா கைவிட மாட்டான். மலை போல வர கஷ்டத்தெல்லாம் பனி போல நீக்கிடுவான். அதுக்கு உதாரணம் இந்த கதையே ஆகுது. ஆனா நம்பாதவனுக்கு எவ்வளவு பெரிய செல்வம் இருந்தாலும் அவனுக்கு அது கை கூடாது இது. அதனால நம்பினார் கெடுவதில்லை. அது யாரா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரா இருந்தாலும் சரி, வறுமையில இருந்தாலும் சரி, தாழ்மையில இருந்தாலும் சரி, உயரத்துல இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவன் இருந்தாலும் சரி, ஒருத்தன் நம்பிக்கை ஒரு கடவுளை கும்பிட்றான் அப்படின்னா கண்டிப்பா கைவிட மாட்டார்.